Hi friends, welcome to our channel. தினம் ஒரு தகவல்ல நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் டெய்லியும் போட்டுட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன் வேர்ட் ஃப்ரேஸ் அப்படின்னா ஒரு சென்டென்ஸாக இருக்கிறத நம்ம ஒரே வேர்ட் சொல்றது தான் one word phrase. The professional rider in horse races, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஜாக்கின்னு சொல்லுவோம். The factory of manufacturing beer, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ப்ரீவரின்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் the cluster of houses in a village, வில்லேஜில் இருக்கிற கிளஸ்டர் ஹவுசஸ்லாம் நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஹேம்லெட்னு சொல்லுவோம். The house of an Eskimo, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா இக்லூன்னு சொல்லுவோம். ஸ்டார்ஸ்லாம் நம்ம ஒன்றா பார்த்தோம்னா அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா கான்ஸ்டலேஷன் சொல்லுவோம் friends. A substance that destroys germs, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஆன்டிசெப்டிக்னு சொல்லுவோம். A medicine which produces insensitivity, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா அனஸ்தெட்டிக்னு சொல்லுவோம். A sword in which that case kept, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஷீத்னு சொல்லுவோம். A art of effective speaking, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா எலக்யூஷன் சொல்லுவோம். A place where orphans are housed, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஆர்ஃபனேஜ்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thanks for வாட்சிங்.